நீங்கள் ஒருவர் மீது அன்பாய் இருக்கிறீர்கள் என்பதை விட அவர்களிடம் உண்மையாக இருக்கிறீர்களா என்பதே முக்கியம். ஏனென்றால் அன்பை விடவும் அவர்களுக்கு அதிக மகிழ்ச்சி அளிக்கக்கூடியது உண்மைதான். ஒருவரை மன்னிக்க கற்றுக்கொள்வது உன்னை நீயே விடுவித்துக் கொள்வதற்கு போன்றது. கோபம் பழிவாங்கும் எண்ணம் போன்றது. எதிர்மறை உணர்ச்சிகள் நமக்கு மன ரீதியாக பெரிய அளவில் பாதிப்பை உண்டாக்கும். மற்றவர்களை மன்னிப்பதன் மூலம் நாம் இந்த எதிர்மறை உணர்ச்சிகளிலிருந்து விடுபட்டு மன அமைதியை பெறலாம். துரோகிகளை நீ உற்று பார்த்தால் உன்னுடைய பழைய உயிர் நண்பன் உன் கண்ணுக்கு தெரிவான். உன் எதிரியை நீ உற்று பார்த்தால் உன் எதிர்கால வழிகாட்டி உன் கண்களுக்கு தெரிவான். யாரையும் தாழ்த்தி பேசுவதை தவிர்த்து விடுங்கள். பிறரை தாழ்த்தி கொண்டே இருப்பவர்கள் தாங்களும் தாழ்ந்து போகிறார்கள். பிறரை உயர்த்தி கொண்டே இருப்பவர்கள்தான் தங்கள் வாழ்க்கையிலும் உயர்ந்து கொண்டே இருக்கிறார்கள். கவலைகளின் அளவு கையளவு இருக்கும் வரையில்தான் கண்ணீருக்கும் ஆறுதலுக்கும் வேலை. கவலைகள் மலையளவு ஆகும்போது நம் மனமே மறுத்து போகும். அப்போது கண்ணீருக்கும் வேலையும் இருக்காது, ஆறுதலுக்கு தேவையும் இருக்காது. புலம்பல்களை மற்றவர்களிடம் ஒப்படைத்து விட்டு நிம்மதியை தேடி அலையாதீர்கள். மற்றவர்கள் தேவைப்படும் போது அதை கிளறி எடுத்து நம்மையே காயப்படுத்துவார்கள். மற்றவர்களை பற்றி விமர்சனம் செய்வதற்கு முன் உங்கள் சுய ஒழுக்கத்தையும் கொஞ்சம் சரிபார்த்து கொள்வதுதான் புத்திசாலித்தனம். உங்கள் சுய ஒழுக்கத்தையும் கொஞ்சம் சரிபார்த்து கொள்வதுதான் புத்திசாலித்தனம். ஒருமுறை பொய் சொல்லி மாட்டிக்கொண்டால் நீங்கள் சொல்லும் ஒவ்வொரு சொல்லும் உரசி பார்க்கப்படும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் செல்லும் பாதையில் எப்பொழுதும் அன்பான வார்த்தைகளை விதைத்து கொண்டே செல்லுங்கள். அதுதான் உங்கள் வாழ்க்கையின் அன்பான உறவுகளை உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கும். நீங்கள் இழந்தது ஒரு பொருள் என்றால் அதை தொலைந்த இடத்தில் தேடுங்கள். நீங்கள் இழந்தது நிம்மதி என்றால் அதை தொலைத்த இடத்தில் தேடாதீர்கள். நீங்கள் எவ்வளவு தேடினாலும் எங்கு தேடினாலும் அது கிடைக்கவே கிடைக்காது. ஒரு காரியம் நல்லதா கெட்டதா என்று சந்தேகம் வரும்போது அது கெட்டதுதான் என்று தாராளமாக முடிவுக்கு கொண்டு விடுங்கள். ஒரு காரியம் நல்லதா கெட்டதா என்று சந்தேகம் வரும்போது அது கெட்டதுதான் என்று தாராளமாக முடிவுக்கு கொண்டு வந்து விடுங்கள். ஏனென்றால் நல்லது நம் மனதை ஒருபோதும் அலைக்கழிப்பது இல்லை. மற்றவர்களுக்காக விட்டு கொடுத்து போவதும் அனுசரித்து போவதும் தவறு இல்லைதான். ஆனால் அதையே வாடிக்கையாக்கி கொள்ளாதீர்கள். பிறகு நமக்கு உணர்வுகள் இருக்கும் என்பதையே மறந்து விடுவார்கள். இதுதான் மனித இயல்பு. நீங்கள் எவ்வளவு போலியாக இருக்கிறீர்களோ உங்களை சுற்றி அவ்வளவு கூட்டம் நிறைந்திருக்கும். நீங்கள் எவ்வளவு யதார்த்தமாக இருக்கிறீர்களோ அவ்வளவு தனிமையில் இருப்பீர்கள். யாரிடம் வேண்டுமானாலும் இறங்கி போகலாம், அதில் தவறேதும் இல்லை. ஆனால் உங்களை வேண்டாம் என்று ஒதுக்குபவர்களிடம் ஒருபோதும் இறங்கி போகாதீர்கள். அது உங்களை இன்னும் காயப்படுத்தும். வெளிச்ச சூழல்கள் உங்களுக்கு உடல் சார்ந்த வலியை ஏற்படுத்தலாம். ஆனால் நீங்கள் அனுபவிக்கும் துக்கம், துயரம், பயம், கோபம், வருத்தம், மன அழுத்தம் ஆகிய அனைத்தும் உங்கள் மனதில் நீங்களே உருவாக்கிய வலிகள்தான் என்பதை மறந்து விடாதீர்கள். வாழ்க்கையில் துன்பங்கள் தான் நமக்கு சிறந்த ஆசிரியர்கள். நாம் ஆராய்ந்து பெறுகின்ற அறிவை விட அதிகமான அறிவை ஒரே ஒரு கண்ணீர் துளி நமக்கு தந்து விடுகிறது. ஒரு கண்ணீர் துளி நமக்கு தந்து விடுகிறது. வாழ்க்கையில் பல இடங்களில் பிறர் மீது நாம் வைத்த அதிக அன்புதான் நம் துன்பத்திற்கு காரணமாக அமைந்து விடுகிறது. கடவுளுக்கு பயப்பட தேவையில்லை, ஆனால் கர்ம வினைகளுக்கு பயப்படுங்கள். ஏனெனில் கடவுள் கூட உங்களை மன்னித்து விடுவார். ஆனால் கர்ம வினைகள் உங்களை ஒருபோதும் மன்னிப்பது இல்லை. அது உங்களிடம் திரும்பி வந்தே தீரும். என்னிடம் எதுவும் இல்லை என்று சொல்லும் போது வரும் வலியை விட உன்னிடம் என்ன இருக்கிறது என்ற கேள்வியை எதிர்கொள்ளும் போது வருகின்ற வலி அதிகம். மற்றவர்களுக்காக இறைவனிடம் முறையிடும் பழக்கத்தை நீங்கள் வளர்த்து கொண்டால் உங்களுக்காக நீங்கள் இறைவனிடம் எதற்காகவும் முறையிட தேவையில்லை. ஏனென்றால் உங்களுக்காக தேவையானதை இறைவனே அறிந்திருக்கிறார். இம்மூன்றையும் கைவிட்டால் உங்களுக்கு நிலையான நிம்மதி நிச்சயம். மற்றவர்களை விமர்சிப்பது, மற்றவர்களோடு நம்மை ஒப்பிடுவது, மற்றவர் மீது புகார் சொல்வது. நீங்கள் இறைவனிடம் எதற்காகவும் முறையிட தேவையில்லை. ஏனென்றால் உங்களுக்கு தேவையானது இறைவனே அறிந்திருக்கிறார். இந்த மூன்றையும் கைவிட்டால் உங்களுக்கு நிலையான நிம்மதி நிச்சயம். மற்றவர்களை விமர்சிப்பது, மற்றவர்களோடு நம்மை ஒப்பிடுவது, மற்றவர்கள் மீது புகார் சொல்வது. பணம் மட்டும்தான் வாழ்க்கை என்று பணத்தை மட்டுமே தேடிக்கொண்டிருக்காதீர்கள். பணத்தை தேடுவதற்குள் உங்கள் நிம்மதியை தொலைத்துவிடும். எல்லாம் கிடைத்தும் நிம்மதி இல்லையே என்று நிம்மதியை தேடும் போது உங்கள் வாழ்க்கையே முடிந்துவிடும். இருக்கும் வரை நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ பழகி கொள்ளுங்கள். என்று முடியும் நம் பயணம் என்பது யாருக்கும் தெரியாது. மக்கள் பணத்தை மதிக்கும் அளவிற்கு மனிதனை மதிப்பதே இல்லை என்பதுதான் கசப்பான உண்மை. பணத்தை மட்டுமே பிரதானமாக நினைப்பவர்களிடம் கொஞ்சம் ஒதுங்கியே இருங்கள். யாருடைய வாழ்க்கையும் இங்கு பூக்களால் மட்டுமே நிரப்பப்படவில்லை. ஏராளமான சோதனைகளை சந்தித்து கொண்டும் தாங்கிக் கொண்டும் தான் வாழ வேண்டியதாய் இருக்கிறது. ஒரு சிலருக்கு நாமவே தேடி போய் செய்கின்ற உதவிக்கு என்றைக்குமே மதிப்பு இருக்காது. உங்களுடைய உதவி உண்மையில் யாருக்கு தேவைப்படுமோ அவர்களுக்கு மட்டும் தேடி போய் உதவி செய்யுங்கள். காலத்திற்கும் அவர்கள் உங்களுக்கு நன்றியோடு இருப்பார்கள்.
மன்னிப்பதும் மன்னிப்பு கேட்பதும் எந்த வகையிலும் நம்மை சிறுமைப்படுத்த போவது இல்லை. இருக்கும் வரை எல்லோரிடமும் அன்பாய் இருந்துவிட்டு போய்விடுவோம். வாழ்க்கையில் நமக்கு எஞ்சி இருப்பது இன்னும் எத்தனை வருடங்கள், மாதங்கள் அல்லது நாட்கள் என்பது நமக்கே தெரியாது. அதிகமாக பேசுவதால் மட்டும் ஒருவன் அறிஞனாகிவிட முடியாது. மற்றவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதை கொஞ்சம் காது கொடுத்து கேட்கும் பழக்கத்தை வளர்த்து கொள்ளுங்கள். மனதில் உள்ள வலிகளை நெருக்கமானவர்களுடன் பகிர்ந்து கொண்டால் ஆறுதல் கிடைக்கும் என்று நினைக்காதீர்கள். ஆறுதல் கிடைக்கும் என்று எதிர்பார்த்த பல தருணங்களில் இதுவரை நமக்கு அவமானம் மட்டுமே கிடைத்திருக்கிறது என்பதை மறந்து விடாதீர்கள். எப்பொழுதும் சிரித்த முகத்துடன் வலம் வருபவர்கள் எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் என்று அர்த்தமல்ல. சிரித்து கொண்டிருப்பவர்களில் பாதி பேர் மனதளவில் யாரோ ஒருவரால் சிதைக்கப்பட்டவர்கள் என்பதே உண்மை. நேசிப்பவர்கள்தான் என்றாலும் நாமே எல்லா உரிமைகளையும் எடுத்துக்கொள்ளக் கூடாது என்பதை மிக தாமதமாகவே அறிந்து கொள்கின்றோம். மிக மனக்கசப்புகளுக்கு பிறகு எந்த உறவாக இருந்தாலும் சிறு இடைவெளி வேண்டும் என்பதே சில காயங்களுக்கு பிறகுதான் உணர்கிறது நமது உள்ளம்.
அமைதியை விட உயர்வான சந்தோஷம் இந்த பூமியில் வேறொன்றும் இல்லை. செல்வத்தின் இயல்பு வளர்வதும் தேய்வதும். செல்வம் என்றென்றைக்கும் ஒரு இடத்தில் நிலைத்திருப்பது கிடையாது. நம் வாழ்க்கையில் எதுவுமே நிலையானது இல்லை என்பதை உணர ஆரம்பித்து விட்டால் நமக்குள் இருக்கும் ஆணவம் காணாமல் போய்விடும். நம் எண்ணங்கள் யாவும் பிறருக்கு எந்த வகையிலும் துன்பம் தருவதாக இருக்கக்கூடாது. பிறருக்கு நன்மையும் ஆறுதலையும் தரக்கூடியதாக இருக்க வேண்டும். அதிகமாக பேசுவதால் மட்டும் ஒருவன் அறிஞனாகிவிட மாட்டான். ஒருவன் என்னை இகழ்ந்து பேசினான், ஒருவன் என்னை அடித்தான் என்று அடுத்தவனை பற்றியே ஒருவன் நினைத்துக் கொண்டிருந்தால் அவனுடைய கோபம் ஒருபோதும் தணியாது. நமக்கு ஏன் இப்படி நடக்கிறது என்று யோசிக்கும் போது நாம் என்னென்ன செய்தோம் என்பதையும் நீ யோசி, தீர்வு எளிதில் கிடைக்கும். பிறர் செயல்களில் குறைகளை மட்டுமே காணாதீர்கள். மற்றவர்களின் குறைகளை மட்டுமே கண்டுபிடிப்பவன் தனக்கு தானே குழிப்பறித்துக் கொள்கின்றான். புகழ்ச்சி இகழ்ச்சி இரண்டையும் பெரிதாக எண்ணி வருத்தப்படக்கூடாது. தனக்கு எல்லாம் தெரியும் என இறுக்கமாய் திரிபவன் முட்டாள். அந்த முட்டாள்தனமே அவனை படுபாதாளத்தில் தள்ளிவிடும். வெறுக்கப்பட்ட ஒருவன் வெறுத்தவனுக்கு செய்யும் தீங்கை விட, ஒரு எதிரி தன் எதிரிக்கு செய்யும் தீங்கை விட ஒரு மோசமான மனது பெரும் தீங்கை புரியும். உன்னை புரிந்து கொள்ளாத எதுவும் உன்னிடம் நிலைப்பது இல்லை. உன்னை புரிந்து கொண்ட எதுவும் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை.
எதையும் ஆழமாக நேசிக்காதே, துன்பப்படுவாய். எதையும் ஆழமாக யோசிக்காதே, குழம்பி விடுவாய். எதையும் எங்கும் யாசிக்காதே, அவமானப்படுவாய். உண்மையை யாராலும் மாற்றவோ அழிக்கவோ முடியாது. அதை மறைக்கும் வலிமை யாருக்கும் இல்லை. நங்கூரம் பாய்ச்சிய கப்பல் போல உண்மை எப்பொழுதும் அமைதியுடன் இருக்கும். மகானை போல நீ வாழ வேண்டும் என்று இல்லை, மனசாட்சியின்படி வாழ்ந்தாலே போதும். பள்ளத்தை நோக்கி பாய்வது நீரின் இயல்பு, உயர எழுவது தீயின் இயல்பு. அதுபோல் உனக்கென ஒரு இயல்பு உனக்குள் மறைந்திருக்கிறது. தான் துன்பத்தில் கிடந்தாலும் மற்றவருக்கு துன்பம் நினைக்காமல் வாழ்பவனே உயர்ந்த மனிதன். ஒன்று தெரியாது என்று நினைப்பவனுக்கு கொஞ்சமாவது அறிவு உண்டு. ஆனால் எல்லாம் தெரியும் என்று நினைப்பவன் முழு மூடன். பொறுமையாக இருங்கள். சில நேரங்களில் நீங்கள் சிறந்ததை பெறுவதற்கு முன்பு சில மோசமானவற்றை சந்திக்க வேண்டியதிருக்கும். எண்ணங்கள் ஈடேற வேண்டும் என்றால் நல்ல எண்ணங்களை மட்டுமே விதைக்க கற்றுக்கொள்ளுங்கள். மனமுடைந்து சிந்தும் கண்ணீர் துளிகளுக்கு மதிப்பு மிக அதிகம். அதை மனிதரிடம் காட்டுவதை விட நீ வணங்கும் இறைவனிடம் காட்டிவிடு. இவ்வுலகில் வேறில்லாமலும் நீர் இல்லாமலும் வளரக்கூடிய ஒரே செடி ஆசைதான். தடைகள் இல்லாவிட்டால் மனம் நிதானத்தை இழந்து அகந்தைக்கு ஆளாகும். நம் வாழ்க்கையில் எதுவுமே நிலையானது இல்லை என்பதை நாம் இன்று என்ன நிலையில் இருக்கின்றோமோ அந்நிலையை நமக்கு அளித்தது நமது எண்ணங்கள் தான். நமது இன்றைய நிலையை நமது எண்ணங்களாலே ஆக்கப்பட்டிருக்கிறது. சூழல்கள் நமக்கு ஏற்றவாறு இல்லை என்றால் செயலில் ஈடுபடாமல் சும்மா இருப்பதே நல்லது. உலகத்தில் இருக்கும் எல்லா விஷயங்களை விடவும் உங்களை அதிகம் தொல்லை செய்வது உங்கள் எண்ணங்கள் மட்டுமே. சிரிப்பை மட்டும் தேடு, அழுவதற்கு இந்த உலகம் உனக்கு கற்றுக் கொடுக்கும். பணம் எங்கெல்லாம் பேச தொடங்குகிறதோ அங்கெல்லாம் தர்ம நியாயங்கள் தலை கவிழ்ந்து மௌனமாக்கிவிடும். பாவம் செய்யாதே. மனிதன் தான் செய்யும் பாவத்தின் மத்தியின் பிடியில் இருந்து தப்பவே முடியாது. தப்பித்துக் கொள்ளும் இடம் பரந்த வானிலும் இல்லை, ஆழ்ந்த கடலிலும் இல்லை. ஒரு நாய் நன்றாக குரைத்தால் அது ஒரு நல்ல நாய் என்று பெயரை பெற்றுவிடலாம். ஆனால் மனிதன் நல்லவனாக அறியப்பட அவன் நன்றாக பேசிக்கொண்டு இருப்பவனாக அல்ல, நன்கு செயல்படுவனாக இருத்தல் அவசியம். ஒரு நேர்மறையான சிந்தனை உங்கள் முழு நாளையும் மாற்றும். எனவே நேர்மறையான அணுகுமுறையை உங்கள் முழு வாழ்க்கையையும் மாற்றும். காயங்களோடு சிரிப்பது எளிதல்ல. அப்படி சிரிக்க தொடங்கிவிட்டால் எந்த காயமும் பெரிது அல்ல. உண்மையை பேசுங்கள், கேட்பவர்களுக்கு இயன்றதை கொடுங்கள். இந்த ஒரு வழியாகிலும் ஒருவன் தேவர்களின் சன்னதியை அடையலாம். கூர்மையான கத்தியை போன்றது நாக்கு. இரத்த வர வைக்காமலேயே ஒருவனை கொன்றுவிடும் வல்லமை அதற்கு உண்டு. உங்களால் செய்ய முடியாத எந்த ஒரு செயலையும் இறைவன் உங்களிடம் ஒப்படைப்பது இல்லை. நம்பிக்கையோடு செயல்படுங்கள். யதார்த்தத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். இந்த வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரம் இல்லை என்பதை நீங்கள் இறுதியாக உணரும் போது நீங்கள் அதிக சகிப்புத்தன்மை உடையவராகவும் அதிக மன்னிப்பவராகவும் குறைவாக தீர்ப்பளிப்பவராகவும் ஆகிவிடுவீர்கள். நெருங்கியவர்களோடு மட்டும் நீ விளக்கமாக பேசு, மற்றவர்களோடு எப்போதும் சுருக்கமாகவே பேசு. பணம் மகிழ்ச்சியை தரலாம், ஆனால் நல்ல குணத்தை தராது. மனதில் குற்றமான நோக்கமே இல்லாமல் செய்கின்ற நல்ல செயல்களே அறம். அந்த அறம் தன்னலம் உடையதாக இருந்தால் அது வெறும் ஆடம்பரம். இந்த நொடியை சந்தோஷமாக வாழுங்கள். நிகழ்காலத்தை சந்தோஷமாக வாழ்வதுதான் வாழ்க்கை. இனிமையாக மாற்றம் நம் எண்ணங்களால் கட்டமைக்கப்படுகின்றது. எதுவாக நினைக்கிறோமோ அதுவாகவே மாறுகிறோம். நம் எண்ணம் தூய்மையுடையதாகவும் இருக்கும்போதுதான் மகிழ்ச்சியும் நிழலை போல நம்மை விலகாமல் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். மனம் தளராதே, இன்று நடக்காதது நாளை நடக்கலாம். கொஞ்சம் காத்திரு, நம்பிக்கை வைத்திரு. வீரமுள்ளவராக இருப்பதை விட கருணை உள்ளம் கொண்டவராக இருங்கள். வீரம் என்பது உங்களை மட்டும்தான் காக்கும். நீங்கள் காட்டும் கருணை என்பது உங்களின் வருங்கால சந்ததிகள் வரை காக்கும். செய்ய வேண்டியதை இன்று செய்யுங்கள். ஏனெனில் இன்றைய உங்களுடைய யோசனை நாளை வேறு ஒருவருக்கு சொந்தமாக நேரிடலாம். உங்களுடன் நடக்க ஒரு நல்ல துணையை உங்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை என்றால் காற்றில் சுற்றி திரியும் யானையைப் போல தனியாக நடந்து செல்லுங்கள். உங்கள் முன்னேற்றத்திற்கு தடையாக இருப்பவர்களுடன் இருப்பதை விட தனியாக இருப்பது நல்லது. ஒன்றை மட்டும் உறுதியாக எண்ணிக்கொள்ளுங்கள். இன்றைய உங்களின் கஷ்டங்களும் நிரந்தரம் இல்லை. அதே போல் உங்களை கஷ்டப்படுத்தியவர்களும் இன்றைய சந்தோஷமும் நிரந்தரம் இல்லை. இன்றே செய்ய வேண்டியதை தீவிரமாக செய்யுங்கள். யாருக்கு தெரியும், நாளை மரணம் உங்களை நெருங்கலாம். வார்த்தைகள் அழிக்கும் மற்றும் குணப்படுத்தும் சக்தியை கொண்டுள்ளன. வார்த்தைகள் உண்மையாகவும் அன்பாகவும் இருக்கும்போது அவை நம் உலகத்தை மாற்றும். அவமானமும் அனுபவம் தான் வாழ்க்கையின் மிக சிறந்த ஆசான். அவை கற்றுக் கொடுக்கும் போதனையை எந்த விலையுயர்ந்த புத்தகமும் கற்றுக் கொடுக்காது. உண்மையான உறவு என்பது நமக்காக விட்டு கொடுக்கும், ஆனால் நம்மை அடுத்தவர்களிடம் எதற்காகவும் விட்டு கொடுக்காது. அப்படி விட்டு கொடுக்கிறது என்றால் புரிந்து கொள்ளுங்கள், அதுதான் போலியான உறவு. நீங்கள் ஒரு உறவை நம்பி அந்த உறவும் பொய் என தெரிந்த பின் காணும் உறவெல்லாம் பொய்யாகவே தெரிந்துவிடும். என்ன செய்ய, அவதானமாக இருங்கள். வேஷம் போடும் உறவுகளுக்கு மத்தியில் உண்மையான பாசமும் தோற்றுதான் போகும். மானங்கெட்ட மனசுக்கு தான் தெரிவது இல்லை, அது பாசம் இல்லை, வேஷம் என்று. விட்டு கொடுப்பதற்கும் விட்டு செல்வதற்கும் ஒரே ஒரு வித்தியாசம்தான். உறவுகளை இழந்துவிடக் கூடாது என்று நினைப்பவர்கள் விட்டு கொடுக்கிறார்கள். உறவுகளே தேவையில்லை என்று நினைப்பவர்கள் தான் விட்டு செல்கிறார்கள். புரிதல் இல்லாத உறவுகளோடு பயணித்தால் பிரிவு என்னும் நிறுத்தத்திலேயே பயணம் முடிவடையும்.
உண்மை இல்லாத உறவுகளிடம் ஒட்டி இருப்பதை விட ஒதுங்கி இருப்பதே நமது மனநிலைக்கு நல்லது. சிலருக்காக சிலரை பிடிப்பது போல் நடிப்பதும், சிலருக்காக சிலரை பிடிக்காதது போல் நடிப்பதும் தான் இன்றைய உறவுகள். அக்கம் பக்கம் சொந்த பந்தம் என்ன நினைப்பார்கள் என்று எப்பவுமே நினைக்காதீர்கள். ஏனென்றால் நாம் நல்லா வாழ்ந்திடவே கூடாது என்று நினைக்கிறவர்கள் அவர்களாகத்தான் இருப்பார்கள். பொய்யான உறவுகள் நம்மை சுற்றி இருக்கும் போது நாம் எப்போதும் ஒரு தனிநபர் தான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இலவசமாக கிடைக்கும் சொற்களை கொண்டு ஒருவரை எளிதில் காயப்படுத்தி விட்டு அவர்களின் விலை மதிக்க முடியாத அன்பை இழப்பவர்கள் தான் சில உறவுகள். தெரிந்தே தவறு செய்பவரிடம் நியாயம் கேட்காதே. அவர்கள் செய்த தவறுகளை நியாயப்படுத்த பல பதில்களை வைத்திருப்பார்கள். இறைவன் உனக்கு கஷ்டங்களை தரும்போது கலங்காதே. அவன் உனக்கு கஷ்டங்கள் தருவது உன்னை சோதிக்க அல்ல, உன்னை சுற்றி எத்தனை போலி உறவுகள் உள்ளது என்பதை உணர்த்துவதற்காக. பிறரிடம் சிரித்து பேசி உங்களுடன் மட்டும் அமங்கிக் கொள்ளும் நபர்கள் மீது கோபப்படாதீர்கள். ஏனென்றால் உங்களிடத்தில் அவர்களால் நடிக்க முடியாமல் இருக்கலாம். புரிந்து கொள்ளாத உறவுகள் புகழ் சூழ உயர்மற்ற வாழ்வதை விட யாரும் இல்லாத அனாதைகள் என்று பெயரோடு நாம் வாழ்வது சாலச் சிறந்தது. எல்லா உறவுகளும் நசுக்கும் போதுதான் நம் மனது தனக்கு பிடித்தவர்களை தேடி போகும். ஆனால் அந்த உறவும் புரிந்து கொள்ளாமல் நெரிக்கும் போதுதான் வாழ்க்கை வெறுத்து போகும். உன்னை புரிந்து கொள்ளாத ஒரு உறவிடம் உன் வலியையும் வேதனையும் புரிய வைக்க அகங்காரத்தோடு வாதாடினாலும் சரி, அழுகையோடு போராடினாலும் சரி, ஒன்றுமே மாறப்போவது இல்லை. பேச நேரமில்லை என்றால் நம்பாதீர்கள். அவர்களின் முன்னுரிமை பட்டியலில் நீங்கள் இல்லவே இல்லை என்பதே உண்மை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இவர்கள் ஏன் இப்படி என்பதை விட இவர்கள் இப்படிதான் என நினைத்துக் கொண்டு கண்டு கொள்ளாமல் செல்வது நல்லது. விலகி போக நினைப்பவர்களை விளக்கம் கேட்டு தடுக்காதே. புரிந்து கொள்ளாத மனிதர்கள் பிரிந்து செல்வதே மேல். தேவையற்ற எண்ணங்களை நீ சுமக்கும் வரைதான் உன் வாழ்வில் நிம்மதி என்பது சாத்தியம் இல்லாததாகவே இருக்கும். வாழ்வில் ஒரு சிலரை நிராகரிக்க கற்றுக்கொள். நிம்மதியும் நிறைவும் நிலைக்கும். எல்லாவற்றையும் எல்லோரிடமும் சொல்லாதே. சிலரிடம் கேட்பதற்கு காதுகள் இருக்கும், புரிந்து கொள்வதற்கு மனங்கள் இருக்காது. ஒருவர் யார் என்பதை புரிந்து கொண்ட பிறகு அவரோடு பழகுவது என்பது இயலாத ஒன்று. முதலில் பழகு, காலப்போக்கில் அவரே அவரை வெளிப்படுத்துவார். வாழ்வில் அனைத்தையும் இழந்த பிறகு உன்னோடு யார் இருக்கின்றார்களோ அவர்களே உனக்கானவர்கள். தேவையற்ற எண்ணங்களில் இருந்து நீ வெளியே வா. உன்னை மீறி நடக்கும் நிகழ்வுகளுக்கு நீ எதை சிந்தித்தும் பலன் இல்லை. சிலவற்றிற்காக காத்திருப்பதை விட கடந்து செல்வது உனக்கு நல்லதாக அமையும். எது ஒன்றையும் பார்த்து புலம்பாதே. வேடிக்கை பார்க்கும் சில மனிதர்களிடம் உன் வேதனைகளுக்கு விடை இருக்காது. உன்னை புரிந்தவர்கள் பிரிந்து சென்றால் அது உனக்கு வலி. உன்னை புரியாதவர்கள் உன்னை பிரிந்து சென்றால் அதுதான் உன் வாழ்விற்கான வழி. அதாவது சாதிக்க விரும்பினால் அதை மற்றவர்களின் துணை இல்லாமல் தனியாக செய். ஏனெனில் துணை என நினைக்கும் சிலர் வாழ்விற்கு வினையாக மாறக்கூடும். அடுத்தவர்களோடு உன்னை ஒப்பிட்டு உன்னை நீயே தாழ்த்திக் கொள்ளாதே. உலகத்தில் உனக்கு நிகர் நீ மட்டுமே. அதிகமான உறவுகள் தங்களுடைய பொது நலத்திற்காகவே நம்மை சுயநலமாக பயன்படுத்துவார்கள் என்பதை அறிந்து கொள். சிலரின் நடிப்பை நாம் படித்த படிப்பால் கூட அறிய முடியாமல் இருக்கும். அதனால் தான் இழந்த பின்னும் தேடிக்கொண்டிருக்கின்றோம் பலவற்றை. ஒருவரை விரும்பினால் மன்னித்துவிடும் அளவிற்கு நல்லவராக இருங்கள். அதற்காக அவரை மீண்டும் நம்பும் அளவிற்கு முட்டாளாக மட்டும் இருந்து விடாதீர்கள். வாழ்க்கையில் நெருக்கடி வரும்போது தெரியும் யார் மறைந்து போகிறார்கள், யார் கூட நின்று காலை வாருகிறார்கள், யார் நிலையாக நம்மோடு நிற்கிறார்கள் என்று. எங்கு நீங்கள் ஒதுக்கப்பட்டீர்களோ, எங்கு நீங்கள் அவமானம் செய்யப்பட்டீர்களோ, அங்கு நீங்கள் தவிர்க்க முடியாத சக்தியாக உருவெடுப்பதுதான் உண்மையான வெற்றி. அனைத்து உறவுகளுக்கு பின்னாலும் ஒரு சுயநலம் இருக்கிறது. சுயநலங்கள் இல்லாத உறவு இல்லை. இது ஒரு மிகவும் கசப்பான உண்மை. உன்னை மற்றவர்கள் மதிக்காமல் அலட்சியப்படுத்தும் போதே தெரிந்து கொள், உன் வாழ்க்கையில் நீ செல்லும் பாதை சரியானது என்று. கஷ்டங்களும் நிரந்தரமில்லை, கஷ்டப்படுத்தியவர்களும் நிரந்தரமில்லை. நிரந்தரமற்ற உலகில் நிரந்தரமில்லாதது எதை நினைத்தும் கலங்காதீர். எல்லாம் ஒரு நாள் மாறும், இல்லை மாற்றி காட்டுவோம் என்ற நம்பிக்கையுடன் புன்னகை செய்யுங்கள். யாரை எங்கே வைக்க வேண்டும் என்பதில் தெளிவாயிருங்கள். இல்லையெனில் நீங்கள் இருக்க வேண்டிய இடத்தில் இருக்க மாட்டீர்கள். எந்த உறவாக இருந்தாலும் அதில் உண்மையான பாசம் இருந்தால் மட்டுமே நீ விலகி நின்றாலும் அதை உன்னை விரும்பி வரும். வரவில்லை என்றால் அது பொய்யான உறவுதான். உலகத்திலேயே மிக அதிக போதை எது தெரியுமா? நமக்கு பிடிச்சவர்கள் பாசத்திற்காக நாம் ஏங்கி தவிப்பதுதான். சொந்தங்கள் வேண்டும் என்று நாம் தான் நினைப்போம். ஆனால் அவர்கள் ஒருபோதும் நினைக்க மாட்டார்கள். காரணம் பணம். இன்று பழகுவார், நாளை விலகுவார். உறவு தொடங்கும் முன்பே பிரிவதற்கும் தயாராகிக் கொள்ளுங்கள். போலியான உறவுகள் உங்களை பற்றி உங்களுக்கு முன்னால் நல்லதும் உங்களுக்கு பின்னால் கெட்டதும் தான் பேசுவார்கள். அவதானமாக இருப்பதே நல்லது.
எவ்வளவுதான் பாசம் வைத்தாலும் குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு நீங்கள் மூன்றாவது மனிதராகி விடுவதை யாராலும் தடுக்க முடியாது. எனவே சுழன்றுவிடும் முகமூடிகளை முகம் என்று நம்பியிருக்காமல் எல்லாவற்றையும் அனுசரிக்க கற்றுக்கொள்ளுங்கள். உண்மையாக இருக்கின்றேன் என்று ஊமையாக இருந்து விடாதே. மதிக்க மாட்டார்கள், மிதித்து விடுவார்கள். ஒரே வார்த்தையில் எந்த உறவும் முறியலாம். ஆனால் ஓர் ஆயிரம் முறை மன்னிப்பு கேட்டாலும் மீண்டும் பழைய நிலைமைக்கு அந்த உறவு வராது. நான் மிகவும் கஷ்டத்தில் இருக்கிறேன் என்று சொல்லி பாருங்கள். அடிக்கடி அக்கறையோடு தொடர்பு கொண்டவர்களின் எண்ணிக்கை சற்று குறைய ஆரம்பித்துவிடும். ஒட்டாத உறவுகளை நம்பி உடைந்து போகாதே. உண்மையாய் உன்னை நேசித்திருந்தால் உன்னை உதாசீனப்படுத்தி சென்றிருக்க மாட்டார்கள். கவலையை விட்டு தள்ளுங்கள். தனியாக வந்தோம், தனியாகத்தான் போய் சேர போகிறோம். இடையில் வந்தவர்கள் இடையிலேயே பிரிகிறார்கள் என்று மனதை தேற்றிக்கொள். நீங்கள் இன்று செய்ததையே நாளையும் செய்தால் இன்று உங்களுக்கு கிடைத்ததே நாளையும் கிடைக்கும். மாற்றம் மட்டுமே வாழ்க்கையில் நிலையானது. அந்த மாற்றங்களுக்கு ஏற்ப மாறும் திறன் உங்கள் வாழ்க்கையின் வெற்றியை தீர்மானிக்கும். கெட்டவன் யார் என்று அரசாங்கம் உங்களுக்கு சொல்லும் போது அது போர். நீங்களே அதை தீர்மானிக்கும் போது அது புரட்சி. எல்லோரும் ஒரே மாதிரியாக சிந்தித்தால் அப்பொழுது யாருமே சிந்திக்கவில்லை என்று அர்த்தம். அதிகாரத்தை கேள்வி கேட்பதே ஒவ்வொரு குடிமகன்களினும் முதற்கடமை. சுதந்திரம் இல்லாத பாதுகாப்பு சிறைச்சாலை என்று அழைக்கப்படும். கல்வி இல்லாத பகுத்தறிவு பகுத்தறிவு இல்லாத கல்வியை விட சிறந்தது. சுதந்திரம் என்பது மற்றவர்களால் நமக்கு வழங்கப்பட்ட பரிசு அல்ல. ஆனால் கடவுள் மற்றும் இயற்கையின் விதிகளால் நமக்கு சொந்தமான உரிமை. ஒரு பெண்ணின் தவறுகளை கண்டுபிடிக்க அவளின் தோழிகளிடம் அவளை பற்றி புகழ்ந்து பேசுங்கள். நன்றாக சொல்வதை விட நன்றாக செய்வது சிறந்தது. சிறிய செலவுகள் குறித்து கவனமாயிருங்கள். ஒரு சிறிய கசிவுதான் ஒரு பெரிய கப்பலையே மூழ்கடித்துவிடும். கிணறு வறண்ட பின்புதான் தெரியும் உங்களுக்கு தண்ணீரின் மதிப்பு புரிய வரும். கீழ்ப்படிய உன்னால் முடியாது என்றால் உன்னால் கட்டளையிடவும் முடியாது. கடவுளுக்கு அஞ்சுங்கள், உங்கள் எதிரிகள் உங்களுக்கு அஞ்சுவார்கள். நீங்கள் திட்டமிட தவறினால் நீங்கள் தோல்வியடைய திட்டமிட்டுக் கொள்வதாக அர்த்தம். உங்கள் ஆயுளை நீடிக்க உங்கள் உணவை குறையுங்கள். சிரிப்பவர்கள் பெரும்பாலும் வயதாக மாட்டார்கள். எல்லா மருந்துகளிலும் சிறந்தது ஓய்வு மற்றும் உண்ணாவிரதம். நீ தவறவிட்ட நேரத்தை திரும்ப பெற முடியாது. பெரும்பாலான மனிதர்கள் 25 வயதிலேயே இறந்து விடுகின்றனர். ஆனால் அவர்களுக்கு 70 வயதாகும் வரை நாங்கள் அவர்களை அடக்கம் செய்வது இல்லை. மகிழ்ச்சி என்பது இந்த உலகில் இல்லை, அது நம்மில் உள்ளது. கோபத்தில் தொடங்கப்படும் எதுவும் அவமானத்தில் தான் முடிகிறது. நீங்கள் தாமதிக்கலாம், ஆனால் நேரம் தாமதிக்காது. கல்வி இல்லாத மேதை சுரங்கத்தில் உள்ள வெள்ளி போன்றவர். அறிவியல் முதலீடு செய்வது சிறந்த வட்டியை கொடுக்கும். ஒரு முட்டாளின் இதயம் அவன் வாயில் உள்ளது.
ஆனால் ஒரு புத்திசாலியின் வாய் அவன் இதயத்தில் உள்ளது. தாங்கள் இருளில் நடக்கிறோம் என்ற விழிப்புணர்வே இல்லாதவர்கள் ஒருபோதும் ஒளியை தேடச் செல்ல மாட்டார்கள். 10,000 அடி முறைகளை ஒரு தடவை பயிற்சி செய்தவனை பார்த்து நான் அஞ்சவில்லை. ஆனால் ஒரு அடி முறையை 10,000 தடவைகள் நடைப்பயிற்சி செய்வனை பார்த்து நான் அஞ்சுகிறேன். நீங்கள் எதையாவது சாத்தியமற்றது என்று கூறும்போது நீங்கள் அதை சாத்தியமற்றதாக ஆக்கிவிட்டீர்கள். வெற்றியடைவது எப்படி என்பதை அறிய எல்லோரும் விரும்புவார்கள். ஆனால் தோல்வியை ஏற்றுக்கொள்வது எப்படி என்பதை அறிய யாரும் விரும்புவது இல்லை.
நாம் வாழும் வாழ்க்கையே உங்கள் மிக சிறந்த ஆசிரியர். அதனால் நீங்கள் எப்போதும் கற்கும் நிலையிலே இருங்கள், மகிழ்ச்சியாக இருங்கள். ஆனால் ஒருபோதும் திருப்தி அடைய வேண்டாம்.